Aadhav Arjuna மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர் மூன்று முறைக்கு மேலே தொலைபேசியில் அழைத்து இது போலெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, தமிழ் திமுக கூட்டணிக்கு அல்லது கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட வேண்டாம், அரசியல் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு முறையும் அவர் தலைவர் சொல்லும்பொழுது ஒவ்வொரு முறையும் மீறி மீறி பேட்டி கொடுத்துக்கிட்டு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறது ஒரு பக்கம் இருக்குது. தலைவர் உருவாக்கின கூட்டணியை உடைக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளரே வந்து அதற்கான வேலை பார்க்கின்றார் என்ப என்றபொழுது அதை வந்து எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திட்டங்கள் அதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய இதாக இருந்ததால தான் இந்த நடவடிக்கை. கள்ளக்குறிச்சியில் நடந்த மது ஒழிப்பு மாநாடு இருக்குது. அந்த மாநாட்டுக்கு தொடக்க முதலே எந்த பங்களிப்புமே அவர் செய்யலை. அந்த மாநாட்டுக்கான செலவு முழுக்கவே இவர் பண்ணது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குனாரு. மேடைகளை போய் ஏறிக்கிட்டு நின்றுறது மட்டும் இல்லாமல் அந்த திடலில் பார்வையிடுறது, விவோசி தான் அதை நடத்துவதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்குனார். இவர் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பணத்துக்காக தான் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தோற்றம் வந்தது பாருங்க. அது தலைவருடைய பண்புக்கே எதிரானது. பணத்தை காட்டி ஆசை காட்டி அவர் ஒருத்தரும் வந்து மயக்கவே முடியாது. அவர் நினைச்சிருந்தா கடந்த தேர்தலே அவர் நினைச்சிருந்தா நூற்றுக்கணக்கான கோடிகள் இந்த திடலே கொட்டியிருக்கும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கௌதம் சன்னா அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
புத்தக வெளியீட்டு விழா, அதன் தொடர்ச்சியான விமர்சனம் ஒரு வழியாக இன்னைக்கு வந்து இடைநீக்கம் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்போட முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீங்கள் வந்து முகநூலில் ஒரு பதிவிட்டிருக்கீங்க. அதில் வந்து Aadhav Arjuna மீதான நடவடிக்கைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் காரணம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் சில குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணிருக்கீங்க. உண்மையிலேயே வந்து அந்த இடைநீக்கத்துக்கான காரணம் என்ன, அதுக்கு பிறகு நீங்கள் சொல்லியிருக்க அந்த குற்றச்சாட்டுகளுடைய விஷயத்துக்குள்ள வரும்.
Aadhav Arjuna வந்து இன்னைக்கு ஒரு பேசுபடு பொருளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மாறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து நிறைய ஜனநாயக சக்திகள் இணைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கான உரிய இடத்தை வழங்க வேண்டும் என்பது தான் தலைவருடைய நோக்கம். அவர்கள் வந்து எந்த விதத்திலையும் அவர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, உள்ளே வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கான உரிய மரியாதையை வழங்க வேண்டும் அப்படின்றத தொடர்ந்து அவர் வலியுறுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் தலித்துகளுக்கான எவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே தரப்படுதோ அது போலவே தலித் அல்லாதவர்களுக்கும் உரிய அங்கீகாரத்தையும் உரிய மரியாதையும் தலைவர் வந்து எப்போவுமே கொடுப்பார். ஏதாவது பிரச்சனை வரும்போது தலித் தோழர்களை வந்து கூப்பிட்டு கண்டித்து ஒரு உரிமையோடு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்ற பழக்கம் கட்சியில் இருக்குது. அதுக்கும் முறையான ஒரு விசாரணையெல்லாம் நடக்கும். ஆனால் தலித் அல்லாதவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் பல கட்ட ஒரு சுற்று விவாதங்கள் கட்சிக்குள்ளே நடக்கும். பல முறையை அவர்கள் கூடி பேசி, உயர்மட்ட உறுப்பினர்கள் எல்லாம் கூடி பேசி அதுக்கு பிறகு தான் முடிவே எடுப்பாங்க. அந்த அடிப்படையில் இதுக்கு வந்து பல முறை கூடி எடுக்கப்பட்டது தான் இந்த முடிவு. இது ஒன்று. அவர் வந்து ஒரு ஒரு நல்ல தலைவராக கட்சியில் வளர்ந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு அதீதமான ஒரு அவருடைய அவருடைய ஆர்வம், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய திட்டங்கள் அதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய இதாக இருந்ததால தான் இந்த நடவடிக்கை. டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுனது வந்து பெரிய உச்சமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. காரணம் என்னென்னா, கட்சிக்குள்ளே வந்து நாங்கள்லாம் எப்படி இருப்போம்னா, தலைவர் எங்களை கூப்பிட்டு நீ இந்த சேனலில் போய் பேசக்கூடாது, இந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், அது ஃபைனல். அதுக்கு மேலே யா யாரும் இப்போ போக மாட்டாங்க, எந்த பேட்டியும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நானெல்லாம் நிறைய கொடுக்க போகிறதில்ல. இப்போது ஒன் இயர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் பேசாதீங்கன்னு சொன்னார், அவர் பேசுகிறதே இல்லை. இந்த மாதிரி எல்லா பொறுப்பாளர்களுமே தலைவர் பேச்சை சொல்லிட்டா அதை வந்து மீற மாட்டாங்க, பொதுவெளியில் விவாதங்களை உருவாக்க மாட்டாங்க. ஆனால் Aadhav Arjuna மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தலைவர் மூன்று முறைக்கு மேலே தொலைபேசியில் அழைத்து இது போலெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, தமிழ் திமுக கூட்டணிக்கு அல்லது கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட வேண்டாம், அரசியல் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒவ்வொரு முறையும் அவர் தலைவர் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் மீறி மீறி பேட்டி கொடுத்துக்கிட்டு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை சொல்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ கூட்டணிக்கு எதிரான கருத்துக்கள் அப்படின்னு ஏன் வந்து அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோம் கூட்டணிக்கு அப்படின்னா, திமுகவுக்கு முக்கியத்துவம் அல்ல. திமுக வந்து நம்ம தாங்கி பிடிச்சி திமுக வந்து காப்பாற்றக்கூடிய கண்டிஷனில் நாம் இல்லை, அவ்வளோ பலவீனமாகவும் திமுக இல்லை. ஆனால் இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் வந்து தலைவருக்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. திருச்சியில் ஜனநாயகம் காப்போம் மாநாட்டிலிருந்து தொடர்ந்து அவர் வந்து இந்த கூட்டணி விவரத்தை பேசினார். இந்தியாவில் பல தலைவர்கள் நேரில் சந்தித்து இந்தியா கூட்டணி என்பதை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். அதற்கு பிறகு தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியும் இதில் இணைந்த பிறகு இது இந்த கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி என்பது கூட்டணி என்பது உருவாச்சு. அப்போ தலைவர் உருவாக்கின கூட்டணியை உடைக்கிறதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளரே வந்து அதற்கான வேலை பார்க்கின்றார் என்ப என்றபோது அதை வந்து எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? அப்போ தலைவர் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஜனநாயக சக்திகளை வலுப்படுத்த வேண்டும், அதே நேரத்தில் சனாதன சக்திகள் வந்து வீழ்த்த வேண்டும் என்கின்ற தொலைநோக்கோடு ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குறாரு. அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை செய்யக்கூடிய மனநிலையோடு ஒருத்தர் இருக்கும்பொழுது அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டு தொடர்ந்து அவர் விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அது வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்க முடியாது. தலைவர் பல முறை சொல்லிட்டாரு, உயர்மட்ட குழுவில் கூப்பிட்டு வச்சு அவர் வந்து அறிவுறுத்தியும் இருக்கிறாங்க. கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்களும் சில பேர் அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல சொல்ல அது எதையுமே அவர் காதில் போட்டுக்கல. தான் தோன்றித்தனமாக வந்து திமுக கூட்டணியை உடைக்கிறது மட்டும் இல்லை, திமுகவை வந்து அழிப்பேன் இழிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நம்பகத்தன்மை தலைவருக்கு வந்து எழுச்சி தலைவருக்கு வந்து இப்போ என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒரு நம்பத்தகுந்த ஒரு தலைவர்னா அது வந்து தலைவர் திருமா அப்படின்றது தான் இன்றைக்கு இருக்குது. அப்போ என்ன வந்து இவருடைய பேச்சு என்ன நடக்குது அப்படின்னா, தலைவர் திருமா வந்து கூட்டணியில் இருக்கிறாரு, ஆனால் இவருடைய துணை பொதுச் செயலாளர், அவருக்கு எதிராக வேலை செஞ்சு அவர் சொல்ல கருத்துக்கு எதிராக வெளியில் போய் பேசிட்டு இருக்கிறாருன்னா அப்போ இவர் வந்து பிள்ளையும் கிட்டி கிள்ளி விடுறாரு, தொட்டிலையும் ஆட்டுறாரா அப்படின்ற ஒரு இர இப்படி வந்து ஒரு ரெட்டை நாக்கோட அவர் வந்து நடந்துக்கிறாரா அப்படின்னு தலைவர் மேலே தான் அந்த பழியெல்லாம் வந்து விழுது. அப்போ அவருடைய நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டால் விடுதலை சிறுத்தைகளுக்கான நம்பகத்தன்மையும் வந்து போயிடும் அப்படின்றதால தான் இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இன்னும் பல காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் வெளி
இப்போ நீங்கள் சொன்னீங்க தலைவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை இருக்குன்னு. விசிகாவில் எந்த இரண்டாம் கட்ட தலைவரும் விசிகாவுடைய தலைவர் என்ன சொன்னாங்களோ அதுக்கு மறுப்பு பேசினது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். வைகோ அவர்களுக்கு எதிராக Vanniarasu வந்து முகநூலில் எதிர்வினை ஆற்றியிருப்பார்.
ம்
அப்போ கூட வந்து வருத்தம் தெரிவிக்க சொல்லி பதிவு நீக்கப்பட்டு அதுக்கு பிறகு போச்சு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், வன்னி வைகோ வீட்டுக்கு நேராக கூட்டிட்டு போய் வருத்தமெல்லாம் தெரிவிக்க வச்சார்.
போய் வருத்தம் தெரிவித்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு முறை சொன்னாலே கேட்கக்கூடிய இடத்துல விசிகாவுடைய தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்திருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் ஆரம்பத்திலேயே நடவடிக்கை எடுத்திருந்தா இது இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்திருக்காது. ஆரம்பத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது இல்லை.
என்னென்னா ஒவ்வொரு முறையும் தலைவர் சொல்லும்போது இல்லைண்ணே நான் மாற்றிக்கிறேன், என்ன நான் மாற்றிக்கிறேன், சரி செஞ்சுக்கிறேன், இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறது வந்து எங்களுக்கே தெரியும் எல்லாமே. அவர் தலைவரும் அதை சொல்லியிருக்காரு, இனிமேல் தான் அவர் பேச மாட்டார், இனிமேல் அவர் மாற்றிப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒவ்வொரு முறையும் தலைவர் சொல்ல சொல்ல இவர் அடுத்த கட்டத்துக்கு மீறி மீறி மேலே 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 போய்கிட்டே இருந்துட்டார். ஸோ இது வந்து ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலை ஒரு இரண்டாம் கட்ட தலைவருக்கு ஒரு அழகு இல்லை. முதல்ல கட்சி தலைவர் சொல்லிட்ட பிறகு அதை மீறி வந்து செய் வேலை செய்கிறது அப்படின்றது, பேட்டிகளை கொடுக்கறது, கருத்துருவாக்கத்தை செய்கிறது, அவருக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டாவை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகளை ஒரு தளமாக அவர் பயன்படுத்தினார் இல்லைங்களா. அதுக்கு மேலே வந்து தலைவர் தான் தளத்தை உருவாக்குறாரு, தலைவர் தான் ஸ்ட்ராட்டஜி இங்கே பண்ணிட்டு இருக்காரு இருக்காரு. ஆனால் இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ற ஒரு பேரில் வந்து தனக்கான ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் எழுச்சி தலைவரையும் விடுதலை சிறுத்தைகள் தொண்டரையும் அவர் பயன்படுத்தினார் பாருங்க. அது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அப்புறம் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுது, அது நானே கூட பதில் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து அழுத்தம் கொடுத்து இந்த நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க அப்படின்னா, இது வரைக்கும்
இல்லை, அதில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்னவா வைக்கப்படுது அப்படின்னா, விசிகாவில் தலித் அல்லாத ஆளுமைகள் வளருவது வந்து திமுகவுக்கு பிடிக்கல, திமுக அபிமானிகளாக இருக்கக்கூடிய சில விசிகாவினருக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த நடவடிக்கை அப்படிங்கிற ஒரு சாயல்லையும் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
அதாவது விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் யார் வளர்ந்தாலும் அதை வரவேற்பாங்க. இப்போ கட்சியில் வந்து நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க. இந்த நாலு எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் தலித் அல்லாதவர்கள், பாலாஜியும் சரி ஷானவாசும் சரி, அவனா தலித்தா, ரெண்டு பேர் தான் தலித் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஸோ இருக்கின்ற நாலு எம்எல்ஏக்களை எந்த கட்சியும் இவ்வளோ பேர் ரிஸ்க் எடுக்காது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து இந்த மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயகம் மனநிலை ஏற்றுக்கிற மனநிலை இங்கே நிலவுது. அதனால் வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தலித் அல்லாதவர்கள் வளர்ந்துருவாங்க, அதனால் வந்து பெரிய மற்றவங்களுக்கு ஒரு பொறாமை அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இருப்பவர்களே தலித் அல்லாதவர்கள், ஜனநாயக சக்திகள் கட்சிக்குள்ள சொற்பமாக இருக்கிற நேரத்தில் அவர்கள் வந்து மனம் கோணாத அளவிற்கு எல்லாரும் நடந்துக்கணும் அப்படின்றது தான் இங்கே சொல்லப்படுகின்ற அறிவுரை. அதை மீறி யாருமே செய்ய மாட்டாங்களே. ஆனாலும் இது பொறாமையோ பொச்சரிப்போ எதுவுமே இதுக்குள்ளே கிடையாது. அவர்கள் வந்து இன்னைக்கு கூட ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறாங்களே. இப்போ மற்ற அப்போ வந்து இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்க தலித் அல்லாதவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த அர்ஜுனுடைய நடவடிக்கைக்கு எதிராக ஏன் இருக்கிறாங்க? அவங்க வந்து நமக்கு ஆதரவாக தானே அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கலாம்ல. இப்போ தலித் அல்லாத அல்லது ஜனநாயக சக்திகள் வந்து இந்த நடவடிக்கை ஏன் வரவேற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவர் போட்டி என்பதில்லை. ஆனால் அவர்கள் வந்து தலைவரே ரொம்ப நேசிக்கிறாங்க, கட்சியை ரொம்ப நேசிக்கிறாங்க, கட்சி கட்டுப்பாட்டை உடைக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் எல்லாரும் பார்க்குறோமே தவிர இவருடைய செயல்பாடுகள் வந்து அப்படி இல்லை அப்படின்றது தான் எங்களுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை வந்து தலைவர் வந்து எடுக்கவே மாட்டார். ரெண்டாவது, நாங்கள்லாம் அழுத்தம் கொடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு கூட்டணி நேரத்தில் வந்து சில ஒரு முடிவு எடுத்தோம். கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாமே தலைவருடைய விருப்பத்துக்கு எதிராக வந்து ஓட்டு போடுறோம் நாங்கள் கட்சிக்குள்ளே. ஆனால் தலைவர் வந்து வேறு முடிவை அறிவிக்கிறார். அறிவித்த உடனேயே அடுத்த செகண்டே தலைவரோட முடிவு எங்களுடைய முடிவாக நாங்கள் மாற்றிக்கிட்டோம். எல்லாரும் எதிர்த்த முடிவு தான், ஆனால் தலைவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு, நாங்கள் ஆதரிச்சிடுவோம், அவ்வளோதான், எங்களுக்கு வேறு செகண்ட் ஆப்ஷனே கிடையாது. அப்போ சில நேரத்தில் பெரும்பான்மையான அடி முடிவுகள் அடிப்படையாக அவர் எடுப்பார், ஏற்றுப்பார், அது நடக்கும். ஏன்னா தலைவருக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது அப்படின்றது கடி இரண்டாம் நிலை தலைவர்கள் மட்டும் இல்லை, கட்சியின் கடைகோடி தொண்டர் வரை உறுதியாக நாங்கள் நம்புறதை வந்து அந்த நம்பிக்கையை வந்து ஒருத்தர் சீர்குலைக்கும் வைக்கும்போது நாங்கள் எப்படி அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? அதனால் இது தலைவர்கிட்ட எல்லாரும் கொண்டு போய் சேர்த்தது போல தான் இரண்டாம் கட்ட தலைவர்களும் கொண்டு போய் சேர்த்தாங்களே தவிர அது நாங்கள் சேர்த்து தான் அவருக்கு தெரியணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. அவர் அந்த அளவுக்கு வந்து அவர் டெய்லி ஃபேஸ்புக் பார்க்குறாரு, ட்விட்டர் பார்க்குறாரு, இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா நெட்வொர்க் எல்லாத்தையும் பார்க்குறாரு, நிறைய பேர் தகவல் அனுப்புகின்ற விஷயங்களை வாட்ஸ்அப்பில் படிக்கிறாரு. ஸோ எங்களை போன்ற தலை இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுடைய தலைவர்களுடைய பணி வந்து ஓரளவுக்கு சொல்லுவோமே தவிர நிர்பந்திக்கவெல்லாம் முடியாது. தலைவர் போய் நாங்கள் நிர்பந்தித்து நாங்கள் என்ன சாதிக்க முடியும்? அதனால் எங்களுக்கு நிர்பந்திக்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை. ஒரு நடவடிக்கை தவறுன்னு தலைவருக்கு தெரிஞ்சால் அவர் நடவடிக்கை எடுப்பார், எந்த நிர்பந்தத்துக்கும் அவர் அடிபணிய மாட்டார், அவ்வளோதான்.
இப்போது கடந்த ஆறு மாதமாகவே வந்து விசிகா பேசுபொருளாக இருக்கிறது வந்து விசிகாவோட துணை பொதுச் செயலாளராக இருந்துக்கிட்டு வந்து Aadhav Arjuna அவர் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ், அவர் மேலே வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. கூட்டணிக்கு எதிராக பேசுகிறாரு, கட்சிக்கு எதிராக பேசுகிறாரு, தலைவருக்கு எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இதுக்கு முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ச்சி தான். ஆனால் நீங்கள் உங்கள் பதிவில் இன்னும் சில குற்றச்சாட்டுகள் வச்சுருக்கீங்க.
மாநாடுகளுக்கு வந்து அவர் பெருசான பங்களிப்பு செய்யலை. ஆனால் வெளியே ப்ரொஜெக்ட் பண்ணது வேற மாதிரியாக இருந்துச்சு. இன்னும் சில நபர் கட்சியை சார்ந்த நபர்கள்கிட்ட வேறு மாதிரியான சில வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாருங்கிற விஷயங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு இது வந்து முதல் முறையாக அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ என்னென்னா, அவர் கட்சிக்குள்ளே வந்து நிறைய கட்டமைப்புகளெல்லாம் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கட்சியில் இன்றைக்கி வந்து ஒரு சீர்திருத்தம் நிறைவேற்றப்படுறாங்க நிறைவேற்றுறாங்க. என்னென்னா, ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இந்த ஐடியாவை வந்து தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நானும் அவர் பேசும்போது என்கிட்ட கூட சொன்னார் அந்த விஷயத்தை. ஒரு தொகுதிக்கு ஒரு, நான் ஏன்னா நான் இப்போ உறுப்பினர் சேர்க்கைக்கான நிர்வாகி பொறுப்பாளராக இருக்கும்பொழுது மூன்று மாவட்ட மூன்று தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு நாங்கள் உருவாக்கணும். அப்போ தலைவர் சொன்ன ஐடியா வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல அந்த ஐடியாவை தமிழ்நாட்டில் முதன்முறையாக சொன்னது அவர் தான். இன்றைக்கு எல்லா கட்சியும் அதை எடுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகளும் அதை முன்னே வச்சுட்டு இருக்காங்க. அப்போது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் உருவாக்கின திட்டம், அந்த திட்டத்தை வந்து நான் தான் வந்து இந்த திட்டத்தை சொன்னது போல் அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, கட்சியோட கட்டமைப்பை மாற்றுறதுக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த மாதிரி எந்த வேலையும் இது வரைக்கும் செஞ்சதா இல்லை. இப்போது கள்ளக்குறிச்சியில் நடந்த மது ஒழிப்பு மாநாடு இருக்குது. அந்த மாநாட்டுக்கு தொடக்க முதலே எந்த பங்களிப்புமே அவர் செய்யலை. ஒரு சின்ன பத்து பைசா பங்களிப்பு கூட அவர் செய்யலை. ஆனால் என்ன அவர் ஒரு வீடியோ போடுறாருன்னா, விஓசி என்கின்ற நிறுவனம் மது மது ஒழிப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்குது, அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த மாநாட்டை நடத்தியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையெல்லாம் த செஞ்சாங்க இல்லையா, மேடையை போட்டது, அந்த திடலை வந்து சரி பண்ணதெல்லாம் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கட்சி தோழர்களும் தமிழ் தலைமையில் இருக்கிற முன்னணி தோழர்களும் இணைந்து தான் அந்த பணியை செஞ்சாங்க. அதுக்கான ஒரு ஏஜென்சி கிட்ட கொடுத்து அந்த வேலையை நம்ம செஞ்சாங்க. அதுக்கு ஒட்டுமொத்த பணத்தையும் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் கையால் கொடுக்கப்பட்ட பணம் தான். அதுக்கு ஒரு பைசா வந்து ஒரு விஓசி கிட்ட கொடுக்கல. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த மாநாட்டுக்கான செலவு முழுக்கவே இவர் பண்ணது போல ஒரு பிம்பத்தை உருவாக்குனாரு. மேடைகளை போய் ஏறிக்கிட்டு நின்றுறது மட்டும் இல்லாமல் அந்த திடலில் பார்வையிடுறது, விஓசி தான் அதை நடத்துவதை போன்ற ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்குனார்.
ஆனால் அந்த மாநாட்டுக்கு போது வந்து அந்த விஓசி டிஷர்ட் அணிஞ்ச ஆட்கள் நிறைய பேர் அங்கே த மேடையை சுற்றி பக்கத்தில் இருந்து அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமாம், அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் அவர் ஒரு டீமை வந்து இறக்கி அவருடைய விஓசி ஆட்கள் பனியனை போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு அந்த இடத்துல தன்னுடைய கட்டுப்பாட்டில் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அது எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அது வந்து அந்த மாநாட்டுக்கான செயல் திட்டத்திலேயே கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து இதுதான் முதல் மாநாடு நடத்தலை, முப்பது மாநாடு நடத்தியிருக்கிறோம். எல்லா மக்களும் மேடையிலே ஏறி தலைவர் பக்கத்திலே உட்கார்ந்த மாநாடையும் பா நடத்தியிருக்கோம். யாருமே ஏறாத மேடைகளும் பார்த்தா பார்த்தாச்சு. ஆயிரக்கணக்கான மேடைகளை சந்தித்த விடுதலை சிறுத்தைகளுக்கு கள்ளக்குறிச்சி மாநாட்டு மேடை என்பது ஒரு பொருட்டே அல்ல. எல்லா அவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர்கள் கட்சியில் இருக்கிறாங்க எல்லா விஷயத்தையும். இவர் வந்து அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் ஒரு டீமை கொண்டு வந்து அந்த இடத்துல ஆட்கள் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அவருக்குன்னு ஒரு கேமரா யூனிட்டு கொண்டு வந்துட்டார். அவர் இருக்கிற மாதிரியே எல்லாத்தையும் ஷூட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த மாநாட்டை அவர் நடத்துனதாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டார். அப்புறம் வந்து மது ஒழிப்பு கையெழுத்து இயக்கத்தை வந்து அவர் நடத்தணும்னு சொல்லிட்டு திடீர்னு அவரே மேடையில் வந்து அறிவிச்சா கொண்டு வந்து கொடுத்தாரு. தலைவர் அதையும் பெருந்தன்மையோடு அதை ஏற்றுக்கிட்டாரு. இன்ன வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு எந்த வேலையும் அவர் செஞ்சதில்லை.
இல்லை, அது முன்னாடி நிகழ்ச்சி நிரலில் இல்லாமல் இருந்தால் அந்த ஸ்பாட்டில் கொண்டு
அந்த ஆன் ஸ்பாட்டில் தான் அவர் ஆட் பண்ணார். அந்த இடத்துல தலைவர் பெருந்தன்மையோடு அவர் செய்கின்ற இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விட்டு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் இதை விஓசி தான் செஞ்சுது அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சார் பாருங்க. அது கூட நாங்கள் வந்து ஒரு விட்டுடலாம், ஒரு இது வந்து அவர் தான் வந்து சரி ரைட்டு சொல்லிட்டு போறாருன்னுலாம். ஆனால் அதுக்கான பணத்தை செலவு பண்ணது போன ஒரு தோரணை வந்தது பாருங்க. அப்போ வந்து அந்த அளவுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து பலவீனமான கட்சியா, தலைவர் என்ன பலவீனமான ஒரு ஆளா? ஸோ அவருக்கு வந்து இது எல்லாமே டியூ இதுக்காக தான் அவர் வந்து இவர் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, பணத்துக்காக தான் கூட வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தோற்றம் வந்தது பாருங்க. அது தலைவருடைய பண்புக்கே எதிரானது. பணத்தை காட்டி ஆசை காட்டி அவர் ஒருத்தரும் வந்து மயக்கவே முடியாது. அவர் நினைச்சிருந்தா கடந்த தேர்தலே அவர் நினைச்சிருந்தா நூற்றுக்கணக்கான கோடிகள் இந்த திடலே கொட்டியிருக்கும். எம்பி எலெக்ஷன்லேயே அந்த அவர் நினைச்சிருந்தா அவர் மினிஸ்டராக கூட ஆயிருக்கலாம். பிஜேபி அவ்வளோ பேசினாங்க, எத்தனை நூறு நூறு கோடிகள் பேரம் பேசப்பட்டதுன்ற விவரமெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த நூறு கோடிகளெல்லாம் தனது இடது கையால் அவர் புறந்தள்ளிட்டு கொள்கைக்காக சனாதன எதிர்ப்புக்காக தான் அவர் நின்றுட்டு இருக்காரே தவிர பணத்துக்காக அவர் நிற்கல. ஆனால் Aadhav Arjun கூட வந்து இத்தனை நாள் பயணிச்சதில் Aadhav Arjun கூட வச்சுட்டு இருக்கிற பணத்துக்காக தான் வந்து தலைவர் திருமா அவர்கள் வந்து அவர் கூட வச்சுட்டு இருக்கிறாரு. மாநாட்டு செலவு முழுக்க அவர் பார்த்துக்கிட்டாரு. ஏன் வந்து இப்படி வந்தப்போ ஏன் Aadhav Arjun வந்து ஒரு நாள் கூட மாநாட்டுக்கு நான் செலவு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட ஏன் அவர் சொல்லலை? ஆனால் அதை சொல்லாமல் அந்த மாநாட்டையே நான் தான் நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு அது வெளியிடும் பொழுது அது கட்சியுடைய ஒரு மாண்புக்கு எதிராக இல்லையா? அது இப்போ இதை பார்த்துட்டு பொறுத்துக்கிட்டா இருக்க முடியும். இது ஒரு ஒரு படிப்படியாக நிறைய போய்கிட்டே இருக்குது இதுக்குள்ள.
இல்லை, எங்கே குற்றச்சாட்டு வருது அப்படின்னா, அவர் கட்சிக்குள்ளே வரும்பொழுதே துணை பொதுச் செயலாளராக தான் உள்ளே வராரு, மக்களுக்கு அறியப்படுறாரு, மீதி இருக்க ஆட்கள்லாம் வந்து பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் பொழுது இவருக்கு எடுத்த உடனே அந்த ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுது, அதுக்கு பின்னணியில் பணம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. இன்னொன்று, அவருடைய நடவடிக்கைகளில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடுக்கு இருந்தார், அதுக்கு பிறகு தேர்தல் வரைக்கும் இருந்தாலும் தேர்தலில் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து அந்த கியூஆர் கோடில் பிரச்சாரம் எல்லாம் கொண்டு வந்தார். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் நிலைப்பாடு மாறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கும் அவர் பெரிய பங்களிப்பு செய்யலை. அதுதான் சொல்கிறேனே, மாநாடு முப்பது மாநாடுகள் நடத்தின விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து இந்த மாநாடுகள் நடத்துவது என்று வெல்லும் ஜனநாயக மாநாடாக இருக்கட்டும், மது ஒழிப்பு மாநாடாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளுக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா பிரம் சிறிய அளவில் மாநாடுகையும் பெரிய பிரம்மாண்டமான மாநாடுகளையும் நடத்தி பழக்கப்பட்டு இருக்கட்டும். அப்போ இதில் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு அவருடைய பங்களிப்பு சிறிய பங்களிப்பு இருக்குது, அதை நாங்கள் இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் முழு பங்களிப்பு கிடையாது. அதுக்கு பல கோடிகள் செலவானாலும் ஆனால் எப்படி போச்சு, இத்தனை ஆயிரம் கோடி லட்சக்கணக்கான மக்கள் வந்து சேர்ந்தாங்க, அதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொன்னால் விடுதலை சிறுத்தைகளில் இது வரைக்கும் ஒரே ஒரு கூட்டத்துக்கு ஒரு மாநாட்டுக்கு ஒத்த பைசா வந்து ஒரு தொண்டனுக்கு கொடுத்து மாநாட்டை கூட்டினதில்லை.
அப்போ பல கோடிகள் செலவழிச்சு கூட்டின்னு வந்த மாதிரி ஒரு பிம்பம் வந்தது இல்லை, அது எவ்வளோ பெரிய அசிங்கம். அப்போது தலைவருடைய நம்பிக்கையை பெற்ற தொண்டர்கள், நம்பிக்கை அவரை நம்புகின்ற தொண்டர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கின்ற இந்த மாநிலத்தில் அவர் காசு கொடுத்தா தான் வருவாங்கன்ற ஒரு பிம்பத்தை அவர் கட்டமைச்சார்ல, அது எப்படி ஏற்றுக்க முடியும் அந்த இடத்துல? அப்போ இந்த பிரச்சாரம் போச்சு, Aadhav Arjun பணம் கொடுத்து தான் இவ்வளோ பேர் வந்தாங்க இந்த மாநாட்டுக்கெல்லாம் அப்படின்னா, பணம் கொடுத்து வந்தாங்களா தலைவர் திருமாவின் முகத்தை பார்க்க வந்தாங்களா அப்படின்னா, நாங்கள்லாம் அவருடைய முகத்தை பார்க்க வந்தாருன்னு தான் சொல்லுவோம். கீழ் கீழ்மட்டத்தில் நீங்கள் போயிட்டு ஒரு தொண்டர்கிட்ட கேட்டிங்கன்னா தலைவரை பார்க்க வந்தோம், தலைவர் கூப்பிட்டாரு, நாங்கள் வந்தோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பணத்துக்காக பணத்தை கொடுத்து அழைத்து வந்தார் போன்ற ஒரு தோற்றம் வந்தப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும்? இல்லை இல்லை இது வந்து தலைவரின் முகத்துக்காக வந்த கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கணும்ல, அது ஏன் சொல்லலை? அப்போ கள்ளக்குறிச்சி மாநாட்டில் இத்தனை பேர் பெண்கள், ஒரு லட்சம் பேர் பெண்கள் திரண்டாங்க, ஒரு மூன்று நான்கு ஐந்து லட்சம் பேர் வந்து ரெண்டு லட்சம் பேர் பெண்கள் திரண்டாங்க, ஒரு ஐந்தாறு லட்சம் பேர் ஆண்கள் வந்தாங்க, நிற்கிற இடமெல்லாம் ஆட்களாக இருந்தாங்க, நூற்றுக்கணக்கான வண்டிகள் வந்திருந்தது வந்திருந்தாங்க கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஹைவே முழுக்க வந்து பிளாக் ஆகியிருந்தது. இதெல்லாம் யாரால் வந்தது? பணம் கொடுத்தா இவ்வளோ கூட்டம் வந்துட முடியுமா? அப்போது இவ்வளோ கூட்டங்கள் இவ்வளோ கூட்டம், இது எல்லாம் விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய சொந்த வியர்வையில் தங்களுடைய உழைப்பல் உழைப்பில் வந்து உருவாக்கின பணத்தை கொண்டு வந்து அங்கே திடலுக்கு வந்த மாநாட்டு திடலுக்கு வந்தாங்க. இதெல்லாம் இவ்வளோ கூட்டம் நடத்துனதுக்கு விவோசி தான் காரணம்னா, அப்போ இதெல்லாம் காசு கொடுத்து அந்த கூட்டமா? இப்போ விடுதலை சிறுத்தைகளை கொச்சப்படுத்துகிற மாதிரி இல்லையா? இப்போ என்ன பண்ணியிருக்கணும் Aadhav Arjun அந்த நேரத்தில்? இது வந்து இதெல்லாம் அப்படி நாங்கள் பண்ணலை, இதெல்லாம் தலைவருக்கு வந்த கூட்டம், இது நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லணும். ஆனால் இந்த மாநாட்டையே நடத்தினது போல் வீடியோ போடுறது எப்படி போகிறது, எப்படி சரியாக இருக்க முடியும்? இது வந்து தலைவருடைய உழைப்பை திருடுற மாதிரி இல்லையா? அது அது வந்து எங்களுக்கு கடுமையான மன வருத்தம்.
வரும்போதே துணை பொதுச் செயலாளர் தான் வந்தார். அந்த பாயிண்ட் தான் வந்து அந்த பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கிட்ட செல்லுது.
அதுதான் இப்போ தலைவர் வந்து அவர்கிட்ட பேசுகிறாரு, தலைவருடைய அன்பை பெறுகின்றார். தலைவர் என்ன நினைக்கிறாரு, இவர் வந்து ஐபேக்கில் வேலை செஞ்சிருக்காரு, திமுகவுக்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, அதனால ஒரு கட்சி கட்டமைப்பு உருவாக்குவதற்கு உதவுவார் அப்படின்னு அவர் நம்பினார். அந்த நம்பிக்கையில வந்து இது வரைக்கும் ஏதாவது நிறைவேற்றிருக்கிறா? ஒன்றுமே நிறைவேற்றலையே. அவர் நேராக வந்தார், வந்த உடனே தலைவருடைய இந்த இதுக்கெல்லாம் பார்த்து ஒரு அவருடைய வார்த்தை, அவருடைய செயல்பாடு நடைமுறைப்படுத்துவதற்கு அவருக்கு ஒரு அதிகாரம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு துணை பொதுச் செயலாளருங்கிற பெரிய பொறுப்பை கொடுத்தாரு. அந்த பொறுப்பை ஏற்ற வந்து வேலையை ஒன்றுமே செய்யலையே. தலைவருடைய அன்பு அவர் பெற்றுட்டார் தொடக்கத்தில். அந்த அன்புக்கு படம் இப்போ பரிசு தான் துணை பொதுச் செயலாளர் என்கின்ற பரிசு. நாங்களாம் இருக்கிறோம், உடனே வந்து அந்த பொறுப்புக்கெல்லாம் வரல, பல ஆண்டுகளாக கட்சியில் வேலை செஞ்சு தான் அந்த அந்த பொறுப்பு வந்து சேர்ந்துருக்கிறோமே தவிர உடனடியாக கிடைத்த பொறுப்பின் மாண்பை வந்து அவர் உணர்ந்துக்கல. அதுதான் தலைவர் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டோ அல்லது அவர் ஏதாவது வந்து கட்சிக்கு செஞ்சிருவார் பெரிய பணம், அதுக்கெல்லாம் அவருக்கு பொறுப்பு கொடுக்கல. கட்சியை வந்து வளப்படுத்துவதற்கு அவர் உதவுவார். ஏன்னா ஒரு நியூ ட்ரெண்டு உருவாகி இருக்குது, அந்த ட்ரெண்டுக்கு அவருக்கு வந்து கட்சியை கொஞ்சம் ஆலோசனைகள்லாம் சொல்லுவார், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா இவர் முழுக்க வேற மாதிரி மாறினது பெரிய ஏமாற்றம் எங்களுக்கு.
இதில் மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் அவருடைய நிலைப்பாடுகள்லாம் மாற்றம் வருது. அதுக்கு பிறகுதான் ஊடகங்கள்லாம் அதிகமாக அவர் பேசவும் ஆரம்பிக்கிறார், முகம் காட்டுறார். இதில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மக்களவைத் தேர்தலில் திமுக கிட்ட இருந்து ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுருச்சு. இரண்டு தொகுதிகள் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும், எண்ணிக்கை அதே தான், எல்லாத்துக்கும் அதே எண்ணிக்கை தான். எந்த தொகுதி, பொது தொகுதியா தனி தொகுதியாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. திருமாவும் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து சீட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார். விசிகாவுக்குள்ள ஒரு அழுத்தம் ஏற்பட்டுச்சு. அந்த அழுத்தத்தின் காரணமாக வந்து அவருக்கு சீட்டு வாய்ப்பு பறிக்கப்பட்டது. அதனால அவர் இந்த மாதிரி ரியாக்ட் ஆயிருக்கார். அவருக்கு சீட்டு கிடைக்க இருந்ததை உள்ளே இருந்த ஆட்களை வந்து பறிச்சுட்டாங்கிற மாதிரியான ஒரு கருத்து பேசப்படுது.
சரி, இப்போ வந்து ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு சீட்டுக்கு வந்து ஒரு தொகுதி த ஒரு தொகுதி தனி தொகுதி, ஒரு தொகுதி பொது தொகுதி பேசப்பட்டது உண்மைதான், அதில் வந்து நாங்கள் மறுக்கலை. ஆனால் மக்களுக்காக பேசுகின்ற போ போது அனுபவம் மிக்கவர்கள் தான் போய் பேச முடியும். ஏன்னா இது வந்து திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ பெரிய பணபலம் கொண்ட கட்சி இல்லை, கருத்தியல் பலம் கொண்ட கட்சி. அதனால் கருத்தியலாக மக்கள்கிட்ட போய் மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு கருத்தியல் வலிமை உள்ள ஆட்கள் தான் தேவை. அந்த அடிப்படையில் தான் வந்து தலைவர் முடிவெடுத்தாரே தவிர அர்ஜுனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு யார் அழுத்தம் கொடுத்தோ அந்த முடிவெல்லாம் எடுக்கல. அவர் வந்து முதல்ல அப்படி பேசப்பட்டது, ஆனால் தலைவர் எடுத்த முடிவு தான் அது. கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோ அதுக்கு பிறகு யாருமே அழுத்தம் கொடுக்கல, நீங்கள் அர்ஜுனுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை யாருமே. அதை பற்றி பெருசாக பேசிக்கவும் இல்லை. தலைவர் எடுத்த முடிவு அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு ரவிக்குமார் வந்து தேர்தல் நின்னார், நல்லா தானே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ மக்களுக்கு எது நன்மையோ அது மட்டும் தான் தலைவர் முடிவு எடுப்பாரே தவிர இவருக்கு சீட்டு கொடுக்கணும் அவருக்கு சீட்டு கொடுக்கணும் அவரை திருப்திப்படுத்தணும் அந்த நிலைமையே இங்கே கிடையாது இந்த கட்சியில். அதனால் சீட்டு கிடைக்கலன்ற விரக்தியில தான் இப்படி செய்கிறார் அப்படின்னா ஏன் அப்படி செய்கிறாருன்றது அவர்கிட்ட தான் கேட்கணும். சீட்டு கிடைக்கலன்னா நீங்கள் இப்படி எதிரான விஷயங்களெல்லாம் கூட்டணி உடைக்கிற நிலைமைக்கெல்லாம் போவீங்களா? அந்த கேள்வி வந்து ஊடகத்தினர் ஒருத்தர் கூட ஏன் அவர்கிட்ட போய் கேட்க மாட்டாங்க? எல்லா கேள்விக்கும் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குதுல்ல.
இறுதியாக ஒரு கேள்வி சார், திமுக கூட்டணியிலிருந்து ஒரு மனக்கசப்பு இருக்கு, விசிகா வெளியேறதுக்கான ஒரு விருப்பம் இருக்கு. அதை விசிகா செஞ்சா அது ஒரு பின்னடைவாகும், திமுகவா வெளியேற்றட்டும் அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் திருமாவளவன் இருக்கிறாரு. அதனால தான் ஆதவ் அர்ஜுனாவை இந்த மாதிரி செயல்பட வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட இடைநீக்கம்ங்கிறதும் அப்படிதான், கட்சியை விட்டு நீக்கல, இடைநீக்கம் தான் சொல்லியிருக்காங்க. திமுக வெளியே அனுப்பணும் அப்படின்னு விசிகா நினைக்குது, நீங்களா வெளியே போங்கன்னு திமுக நினைக்கிறாங்க. அந்த நாடகத்தின் விஷயமா தான் இந்த சம்பவங்கள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கு
அதாவது திமுக கூட்டணியை இந்தியா கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதில் சில ஊடகங்கள் முனைப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியை வந்து கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கிறதால நாங்கள் யாரும் இப்போ அதிகாரத்தில் இல்லை. நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, நாலு எம்எல்ஏக்கள் வந்து மந்திரியாக இல்லை. மற்ற பேர் வந்து ஒரு வாரிய தலைவர்களாகவும் மற்ற பொறுப்பில் எதுவுமே இல்லை. எந்த வெறும் எம்எல்ஏ தான். இப்போ எம்எல்ஏன்றது ஒரு பெரிய மந்திரி பதவி கிடையாது. ஆனாலும் எம்எல்ஏ தான் இருக்கிறோம், ஓகே நாலு தான். ஆனால் எதுக்கு கூட்டணியில் தொடர்றோம் அப்படின்னு இருக்கிறதுல பல முறை தலைவர் வந்து விலகிட்டார். இந்த கூட்டணியில் தொடர்வதற்கு ஒரே காரணம் பணம் அதிகாரம் வேணும்னா தலைவர் வந்து இப்படி இருக்கிற கார்டை இப்படி திருப்பி போட்டார்னா நாளைக்கே எல்லாமே கிடைச்சிடும். தலைவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிடுவார், ரவிக்குமார் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிடுவார், கோடிக்கணக்கான பணம் எங்களுக்கு கொட்டப்படும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வந்து ஹைலி டிமாண்டட் பார்ட்டி, கருத்தியல் ரீதியாக தெளிவாக இருக்குது. சனாதனத்தை வந்து வீழ்த்த வேண்டும், அதை எதிர்க்க வேண்டும் என்பதில் தலைவர் அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அப்போ எந்த விலை கொடுத்தும் வாங்குவதற்கு சனாதனிகள் இன்றைக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆயிரம் கோடி சொன்னால் கூட ஆயிரம் கோடி கொடுக்கறது கூட அவங்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோத்தையும் தலைவர் எதுக்கு வேணான்னு சொல்கிறாரு? அப்போது திமுக கூட்டணியில் ஏன் இருக்கணும் அப்படின்னா, திமுக என்பது சனாதனத்திற்கு எதிராக, ஆரியத்திற்கு எதிராக இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற ஒரே கட்சியாக இருக்குது. அது பாதிப்பு வரக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர, நீங்கள் இந்த பொறுப்பு கொடுக்கல அந்த பொறுப்பு கொடுக்கல அப்படின்ற மனக்குறை எங்களுக்கு இருக்கலாம், இல்லைன்னு கூட நாங்கள் சொல்ல மறுக்க முடியாது. பல குறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, வெளிப்படையாக வந்து சொல்ல முடியாத சில குறைகள் இருக்கலாம், அது அவங்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவங்களால அந்த அந்த எல்லா கோரிக்கையும் நிறைவேற்ற முடியாத இட இடத்துல அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்ட்டு அவங்கக்கிட்ட தான் போய் நம்ம கேட்கணும். மனக்குறைகள் இருக்கலாம், ஆனால் கருத்தியலோடு கருத்தியல் தெளிவோடு இன்றைக்கு சாசிச ஜனா சனாதன சக்திகள் தமிழ்நாட்டில் ஊடுருவக்கூடாது என்கின்ற கொள்கையோடு தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் திமுக கூட்டணியில் இருக்கின்ற இருக்கிறமே தவிர, அதிகாரம் மட்டுமே அப்படி என்று முடிவு செய்தால் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்ற இடம் வேற. அது யாராலையும் தடுக்க முடியாது, எங்களை யாரும் பயன் பண்ணவும் இல்லை. கொள்கை தான் பயன் பண்ணியிருக்குது. தலைவர் வந்து அந்த கொள்கையில் தெளிவாக இருக்கிறார். அதனால் இனிமேல் அந்த கொள்கை அந்த கொள்கையில் ஊசலாட்டமே கிடையாது. இப்போ திமுக கூட்டணி தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டு நலனுக்கு நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோமே தவிர வேற ஒரு காரணமும் கிடையாது.
இதுவரை எங்களுடைய இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.